அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் 52. தெரிந்து வினையாடல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 511 நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். நல்லதையும் தீயதையும் ஆராய்ந்து நன்மை செய்யும் இயல்புடையவனை வேலைக்கு அமர்த்த வேண்டும். 512 வாரி பெருக்கி வளம்படுத்துற்றவை ஆராய்வான் செய்க வினை. வருவாயைப் பெருக்கி வளப்படுத்தி இடையூறுகளை ஆராய்ந்து விலக்குபவனை வேலை செய்ய வேண்டும். 513 அன்பறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு. அன்பு, அறிவு, தெளிந்த சிந்தனை, ஆசையில்லாமை இந்நான்கும் உடையவரை வேலைக்குச் சேர்க்கலாம். 514 எனைவகையான் தேறிய கண்ணும் வினைவகையான் வேறாகும் மாந்தர் பலர். எல்லா வகையிலும் ஆராய்ந்து தேர்ந்தெடுத்தாலும் செய்யுமியல்பால் வேறுபடும் மக்கள் பலர். 515 அறிந்தாற்றிச் செய்கிற்பார் கல்லால் வினைதான் சிறந்தானன் ரேவர்பாற் றன்று. தெளிவுற்று செய்யவல்லவனை அல்லாமல் செல்வாக்கினைக் கருதி ஒருவனைச் செயலைச் செய்ய கட்டளையிடக்கூடாது. 516 செய்வானை நாடி வினை நாடிக் காலத்தோ டெய்த உணர்ந்து செயல். செய்பவரையும் செயலையும் ஆராய்ந்து குறித்த காலத்தில் முடிப்பதை மனதில் கொண்டு செய்ய வேண்டும். 517 இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாயின் ததனை அவன்கண் விடல். இச்செயலை இத்திறமையால் இவன் செய்வான் என்பதை ஆராய்ந்து அச்செயலை அவனிடம் ஒப்படைக்க வேண்டும். 518 வினைக்குரிமை நாடிய பின்றே அவனை அதற்குரிய நாகச் செயல். செயலுக்கு உரியதன்மையை ஆராய்ந்த பின் அவனை அச்செயலுக்கு உரிமையாளனாக ஆக்க வேண்டும். 519 வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேற்றாக நினைப்பானேன் நீங்குந் திரு. செயலுக்கும் செய்பவனுக்கும் உள்ள தொடர்பை தவறாக எண்ணும் தலைவனுக்கு செல்வம் நீங்கிவிடும். 520 நாடோறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடா துலகு. ஆட்சியாளன் நாள்தோறும் மேலாய்வும் செயலாற்றுபவன் கடமை தவறாமலும் செய்திட உலகம் செழிக்கும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.